அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பரப்புரை வெகு விமர்சையாகவும் விறுவிறுப்பாகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல மயூரன் மட்டுமல்லாமல் அவருடைய நண்பர் யோகபாலன் அவர்களும் தங்களுடைய பரப்புரையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல சகோதரன் ஸ்ரீ அண்ணாவும் லோஜி அக்காவும் அவர்களுடைய பரப்புரையையும் விறுவிறுப்பாகவும் மக்களிடம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களை சந்திக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மக்களை சந்திப்பதற்காக தங்களுடைய பரப்புரை அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பரப்புரை செய்வது மட்டுமில்லாமல் நிறைய மக்களிடம் வந்து பார்த்தீங்க சொன்னால் அளவுக்கு அதிகமான அன்பை டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சியினர் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்று காலையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் திருநெல்வேலி பகுதியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய பரப்புரையை செய்திருந்தார். இது பற்றிய வீடியோ நான் உங்களோட ஏற்கனவே நான் அதனுடைய தொகுப்பு பகிர்ந்திருந்தேன். அதுக்கப்புறமாக கல்வியங்காட்டு பகுதியில் வந்து தன்னுடைய பரப்புரையை செஞ்சு கொண்டிருந்தார். அங்கே போயிட்டு அங்கே கல்வியங்காட்டில் இருக்கின்ற எல்லாரையும் சந்தித்து அவர்களோடு பேசி தன்னால் முடிஞ்சவரை தன் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வேன் அப்படிங்கிற விஷயங்களை வந்து கல்வியங்காட்டில் இருக்கின்ற மக்களோடு பகிர்ந்திருந்தார். கல்வியங்காட்டினை தொடர்ந்து அதுக்கப்புறமாக வசாவிளான் பகுதிக்கு சென்றிருந்தார். வசாவிளான் பகுதியில் சென்று அங்கிருக்கின்ற மக்களோடு தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டிருந்தார். அது தன்னுடைய பரப்புரைக்கு பிறகு மீண்டும் சுழிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மேடை போட்டு அங்கே தன்னுடைய பரப்புரையை செய்திருந்தார். அங்கே வந்து ஸ்ரீ அண்ணா, லோஜி அக்கா, கௌசல்யா ஆகிய நால்வரும் அங்கே பிரசன்னமாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பரப்புரை அப்படின்ற பொழுது அங்கே மக்கள் எவ்வளோ ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்ற பொழுது மக்களின் அளவு குறைவாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களினுடைய அளவு கூடி அதுக்கப்புறமாக அளவுக்கு அதிகமான மக்கள் வந்திருந்தார்கள். இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா அங்கிருந்து வெளியில செல்ல முடியாதவாறு மக்களுடைய அன்பு வெள்ளத்தில் திளைச்சார் அப்படின்னு சொல்லலாம். என்று அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பு கொட்டி கொண்டிருந்தார்கள் மக்கள். அதுபோல டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து எல்லாருமே வந்து ஏற்கனவே சொல்ற விஷயங்கள்லாம் படம் எடுப்பதற்கும் செல்வி எடுப்பதற்கும் முண்டி அடிக்கின்ற கூட்டத்தினர் அளவுக்கு அதிகமாக இருந்தார்கள் அப்படி என்றே சொல்லலாம். அதே மட்டுமல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த வேளையில வந்து இன்று யாழ்ப்பாணத்துல வந்து இலங்கையினுடைய ஆளும் கட்சியாக இருக்கிற அனுரா அவர்களினுடைய கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அனுரா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்தார். அதுக்கு முன்னதாக வவுனியாவுக்கு சென்று அங்கே பரப்புரையை முடிச்சதுக்கு அப்புறமாக தான் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்றிருந்தார் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க. அனுர திசநாயக்காவினுடைய இரண்டு இடங்களினுடைய பரப்புரையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பரப்புரை தான். வவுனியாவில் என்னத்தை சொன்னாரோ அதே பரப்புரையைத்தான் யாழ்ப்பாணத்திலும் சொன்னார். எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அதாவது கடற்தொழிலாளர்கள் நிம்மதியாக கடலில் மீன் பிடிக்கலாம். அதே மாதிரி இந்த விவசாயிகள் வந்து விவசாயிகளுக்கான உரமானியம், விவசாயிகள் நிம்மதியாக வாழணும். அதே மாதிரி இந்த பழைய அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபத்துக்காக ஒவ்வொரு அரசியல் செய்தார்கள். இது பற்றிய சம்பந்தமான விளக்கங்கள், அதே மாதிரி தான் செய்ய போகின்ற அரசியல், புதிய அரசியலில் வந்து எப்படி இந்த டிஜிட்டல் அரசியல் ஆக்குவது, அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் டிஜிட்டலாக கொண்டு வருவது, அதே போல மக்களிடம் வந்து இனி வருகின்ற காலங்களில் எப்படி எப்படி தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும், அதே போல பாராளுமன்றத்தை கலைத்து அங்கே இருக்கிற கள்ளர்கள் எல்லாவற்றையும் கலைத்து விட்டு அதுக்கப்புறமாக புதிய ஒரு பாராளுமன்றத்தை கட்டமைத்து அந்த களவெடுக்காதவர், சாராயத்துக்கு பெர்மிட் வாங்காதவர்கள், இவர்கள் இல்லாத சுத்தமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்கி அதனூடாக நாட்டையும் நாட்டு மக்களுக்கும் சேவை செய்ய போறேன். இது பற்றிய ஒரு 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 பரவலான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். இதுதான் அங்கே நடைபெற்றது. யாழ்ப்பாணத்திலும் இதே விஷயம்தான் பேசப்பட்டது. அதாவது இந்த குடு, கஞ்சா, போதை வஸ்துக்கள் எல்லாம் எப்படி வருகிறது, இதனை எல்லாம் எப்படி தடுப்பது, இது பற்றிய விளக்கங்கள் இரண்டு இடத்திலேயுமே அநேகமாக எந்தவித பெரிய மாற்றங்களும் இல்லை. அநேகமான விஷயங்கள் இரண்டு இடத்திலேயுமே ஒரே விடயங்களைத்தான் பகிர்ந்திருந்தார் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுர திசநாயக்க. அதனைத் தொடர்ந்து திரு மயூரனும் யோகபாலனும் தாங்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு மீட்டிங், அதாவது வந்து அங்கே இருக்கின்ற மீடியாக்காரர் எல்லாரையும் கூப்பிட்டு அதுக்கான ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. ஆனால் கால நேரம் காணாது. என்ன காரணம்னு சொன்னால் குறுகிய காலத்துக்குள் நிறைய மக்களை சந்திக்க வேண்டும். இதனால வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு மயூரருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதனை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய விளக்கங்கள், கட்சியினுடைய அடுத்த கட்ட தீர்மானங்கள் பற்றி என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்ற விஷயங்களை சொல்வதற்காகத்தான் அந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் என்ன சொல்வது, எதேர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவால வந்து அந்த மயூரனால் ஒழுங்கு செய்யப்பட்ட அந்த கூட்டத்துக்கு செல்ல முடியவில்லை. காரணம், வேறு வேறு இடங்களில் இருந்த மீட்டிங் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு டாக்டர் மயூரனுடைய கூட்டத்துக்கு செல்ல முடியவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்தது. இது ஒரு புறம் இருக்க, யார் என்று சொன்னால் லோஜியக்காவும் அதே போல சிறியண்ணாம் அவர்களுடைய பரப்புரைகள் எல்லாமே செய்து இறுதியாக சுழிபுரத்தில் வந்து அவர்களுடைய பரப்புரைக்குத்தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து சென்றிருந்தார். இதுவும் வந்து நாங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே எடுத்து பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் அநேகமான யூடியூப்ல வந்து எல்லா இடமுமே பகிரப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னும் எஞ்சி இருப்பது நாளை ஒரு நாள், நாளை யாழ்ப்பாண பகுதிகளில், யாழ்ப்பாண நகர பகுதிகளில் சுயேட்சை குழு 17னுடைய ஓட்டு, அதாவது வந்து வாக்கு சேகரிப்பதற்காக நாளை யாழ் நகர பகுதிகளில் தங்களுடைய பிரச்சாரத்தில் ஈடுபட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை முழு நேரமும் நாளை நள்ளிரவு 12 மணி வரை அங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து அவர்களுடைய பிரச்சாரம் இடம்பெறும், வாக்கு சேகரிப்பு இடம்பெறும். அங்கே ஒவ்வொரு கடை கடைகளாக சென்று அங்கே தங்களுடைய பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். அங்கே வந்து இப்ப நாளை மயூரனோ யோகபாலனோ அல்லது வந்து லோஜியக்காவோ ஸ்ரீ அண்ணாவோ அவங்க அவரோட சேர்ந்து பயணிப்பார்களா இல்லையான்றது அதை பற்றிய தகவல்கள் எதுவும் இதுவரை தெரியவில்லை. நாளை பார்க்கலாம் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பயணிக்கிறார்களா இல்லையா அப்படி என்ற விஷயம். டாக்டர் அர்ச்சுனா அண்மை காலமாக ஒரு 2-3 நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையற்ற விடயங்கள் எதுவுமே வந்து பேசுவதில்லை. தேவையான விடயங்கள், இந்த அரசியல் சம்பந்தமான விடயங்கள், அடுத்த கட்டமாக எப்படி நகரப்போகிறது, அரசியல் அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்க போகுது, அடுத்த கட்டமாக நான் எப்படி அரசியலை நகர்த்த போகிறேன், இப்படியான விஷயங்களை பேசுகிறார் ஒழிய தேவையில்லாத விஷயங்களை லைவ் போடுவது, தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைப்பது, அல்லது யாராவது ஏதாவது கதைத்து விட்டால் அவற்றை வந்து உடனடியாக அங்கே வந்து பகிர்ந்து கொள்வது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தியிருக்கின்றார். இன்னொரு விஷயம் என்னுடைய காது கட்டிய விஷயம்தான், முகநூலில் யூடியூப்ல பார்த்த விஷயம் ஒன்று. அதாவது வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இந்த போலீசாரனுடைய தொலைபேசி அழைப்பு அல்லது பிரச்சனை கொடுப்பது வந்து சுமந்திரன் அப்படின்ற பாராளுமன்ற உறுப்பினர், பழைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு இந்தியாவை சேர்ந்த யூடியூப் தள நண்பர் ஒருவர் பகிர்ந்திருந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்னுடைய லிங்க் எனக்கு சரியாக கிடைக்கவில்லை. அது கிடைத்தால் நான் இதனுடைய கொமெண்ட்லேயோ அல்லது டிஸ்கிரிப்ஷன்லையோ நான் பகிர்ந்து விடுறேன். ஆனால் இது சம்பந்தமான உண்மை விவரங்கள் தெரியவில்லை. டாக்டர் அர்ச்சுனா வெளியில போகின்ற பொழுது அவருக்கு ஆதரவு கரம் கூடுகிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவினுடைய மக்கள் செல்வாக்கு கூடுகிறது. இதனை குழப்பும் விதமாக இவ்வாறான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுவது சுமந்திரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட யூடியூப் நண்பர் ஒருவர் வந்து பகிர்ந்திருந்தார். இதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது. ஆனால் அது சம்பந்தமான விஷயங்கள் நான் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக அதை அரசி ஆராய்ந்ததுக்கு அப்புறம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பாராளுமன்றத்துக்கான அந்த பிரச்சாரத்தில் வந்து அனுரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வேட்பாளர் ஒருவர் வந்து தேசிய பட்டியலின் ஊடாக கட்டாயமாக அங்கே பாராளுமன்ற உறுப்பினராக செல்வார் அப்படின்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து காலையில் ஒரு வீடியோவில் பகிர்ந்திருந்தார். அங்கே அதாவது வந்து அனுரா அவங்களுடைய கட்சியில் இருப்பவர்கள் அவருடைய சம்பளத்தை கூட கேட்டுத்தான் அந்த கட்சியிலிருந்து பெற வேண்டிய கட்டாய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும், அவர்கள் விரும்பிய விரும்பாமலோ கட்சியில் சேர்ந்து விட்டார்கள். ஆனால் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு உட்பட்டு எந்த விஷயம், அது வாகனமாக இருக்கலாம், சம்பளமாக இருக்கலாம், அல்லது வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் அவர்களுடன் கேட்டுத்தான் பெற்றுத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்குள் அந்த கட்சியினுடைய வேட்பாளர் இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு தான் டாக்டர் அர்ச்சுனா திருப்பி இன்னொரு கேள்வி தான் கேட்டதாக சொல்லியிருந்தார். அதாவது வந்து நாளை நீங்கள் வந்து தமிழனுடைய பிரச்சனை எப்படி போய் ஒரு சிங்கள கட்சியிடம் சொல்ல போகிறீர்கள், ஒரு பெரிய கட்சியிடம் சொல்வீர்கள், சொல்லி எப்படி தமிழனுக்காக நீங்கள் ஒரு தீர்வை பெற்றுக் கொள்வீர்கள், இது உங்களுக்கு சாத்தியக்கூறாமா அப்படின்ற விஷயங்கள் பேசப்பட்டதாக நேற்றிரவு பகிர்ந்திருந்தார். உண்மையில வந்து அந்த நண்பர் அல்ல அந்த சகோதரன் நாளை தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றம் சென்றாலும் அங்கே ஒரு ஆளுங்கட்சியினர் என்ன சொல்கிறார்களோ அதற்கு தலையாட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில தான் அந்த சகோதரர் இருக்கார். சரி, அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி கிட்டத்தட்ட இன்றைய கருத்து கணிப்பின்படி அல்லது இன்று மக்கள் பேசுகின்ற விஷயத்தின்படி 3 ஆசனங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கிறது. 4வது ஆசனம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அதே போல ஏற்கனவே ஒரு கடந்த 15ஆம் தேதி, போன மாதம் 15ஆம் தேதி அப்படி பார்க்கின்ற பொழுது 5 ஆசனங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது இப்போ குறைந்து 4ஆக இருக்கிறது. இது நாங்கள் 3ஆகுமா 2ஆகுமா 1ஆ இப்படியான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பார்க்க வேண்டும். இதில் வந்து அதாவது வெள்ளை வேட்டிக்கு கள்ளருடைய பணம் பலம் இங்கே ஆளுமை செய்யுமா அல்லது அவர்களுடைய பெட்டி மாற்றம் ஏதாவது செய்வார்களா, இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறது. ஆனாலும் எப்படியா இருந்தாலும் நாளை நள்ளிரவு 12 மணியோடு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அந்த கட்சி, அதாவது வந்து சுயேட்சை குழுவில் யாழ்ப்பாணத்தில் கேட்கின்ற அத்தனை 396 பேருமே நாளை நள்ளிரவு 12 வரை பணி வரையும் தான் அவர்களுடைய பிரச்சாரம். அதோடு அந்த பிரச்சாரம் முடிவடைகிறது. ஆனால் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் எங்களால் முடிந்த பிரச்சாரத்தை நாளண்டை காலமை இல்லை, நாளை மறுதினம், அதாவது தேர்தல் முடியும் வரை எங்களுடைய பிரச்சாரம் நாங்கள் முடிஞ்ச வரை அவருக்கு ஆதரவு கரம் கொடுப்போம். டாக்டர் அர்ச்சுனா வெல்ல வேண்டும். டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில் முடிந்தவரை 5 ஆசனமும் கிடைக்க வேண்டும் அல்லது 6 ஆசனம் அவருக்கே கிடைக்க வேண்டும் அப்படி என்றால் எல்லாருடைய ஆசை, எல்லாருடைய ஆவா. நிச்சயமாக அதுக்காகத்தான் எல்லாருமே என்னை போன்ற டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு மும்முரமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக திரிகிறார்கள், அவருக்கு ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். எவ்வளவோ யூடியூப் சகோதரர்கள், வலையொலி சகோதரர்கள் அவருக்கு பின்னாலேயே சென்று புகைப்படம் எடுப்பது, வீடியோ எடுப்பது, அதனை பதிவேற்றம் செய்வது, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நல்ல விதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். இது எவ்வளவுக்கு எவ்வளவு அவருக்கு நாங்கள் ஆதரவு கரம் கொடுத்தேன் ஒரு நாள் தான் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரை எவ்வளவுக்கு ஆதரவு கரம் கொடுத்து அவரை வந்து ஒரு பாராளுமன்றம் அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்கள் அவருக்கு வலையொலி சார்பாக எவ்வளவுக்கு ஆதரவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுப்போம். மக்களாகிய நீங்களும் முடிஞ்சவரை அவருக்கு ஆதரவு கரம் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.